சோஷியல் மீடியாவை திறந்தாலே அஜித் சார் செஞ்ச ஒரு சம்பவம் தான் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மரியாதை செலுத்துகிற ஒரு வீடியோ தான். மரியாதை செலுத்துகிற வீடியோ தானே, இது ஏன் வைரலாக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அஜித் சார் செஞ்ச ஒரு முரணான விஷயம். பொதுவாக அஜித் சார் Tamil நாட்டில் ரொம்ப பெயர் போனது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நடிப்பு, இன்னொரு பக்கம் கார் ரேஸ் அப்படின்னு சொல்லி. பட் அதெல்லாம் தாண்டி அவர் ஒரு மாமனிதர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னை கடவுள்னு கூப்பிடாதீங்க, எனக்கு ரசிகர் மன்றம் வைக்காதீங்க, யார் கால்லையும் யார் விழாதீங்க, உங்களோட குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி சுயமரியாதை அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர். அவர் அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலைக்கு மரியாதை செலுத்துறாரு. அதில் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிலையோட காலுக்கு, அதாவது ஷூவில் முத்தம் கொடுக்குறாரு. சரி, அஜித்தே இப்படி ஒரு விஷயம் பண்ணுறாரு, அந்த நபர் யாரா இருக்கும், இது யாரோட நினைவிடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தான் ஒரு மிகப்பெரிய வரலாறே ஓப்பன் ஆகுது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Ayrton Senna Formula one பந்தய உலகத்தில் வெற்றி கொடி கட்டி திகழ்ந்த முன்னாள் கார் பந்தய வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மார்ச் இருபத்தி ஒன்று பிரேசில் நாட்டில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகளில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கிட்டத்தட்ட பத்து வருடம் ஃபார்முலா கார் பந்தய உலகத்தையே தன்னோட உள்ளங்கைக்குள்ள வச்சிருந்த ஒரு மாபெரும் வீரர். இப்படியாப்பட்ட இவர் பல சாதனைகளை வச்சிருக்காரு. அந்த சாதனைகளை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Formula One ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மெக்லரான் அப்படிங்கிற டீமுக்காக கலந்துக்கிட்டு மூன்று வருடமும் ஃபார்முலா ஒன்றுக்கான டைட்டிலை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஃபார்முலாவோட கார் பந்தய வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதிக வெற்றி பெற்ற வீரர்களில் இவர் மறுக்க முடியாத ஒரு வீரராகவும் இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வில்லியம்ஸ் டீமுக்காக கலந்துக்கிட்டு சான் மெரினோ கிராண்ட் ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு ரேஸில் கலந்துக்கிறாரு. இந்த ரேஸ் தான் இவருக்கு கடைசியான ஒரு ரேஸாக இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் இந்த ஃபார்முலாவோட கார் பந்தய உலகத்துக்கும் தெரியாத ஒரு நாள். அந்த நாளில் நடந்த ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஓட்டின கார் கண்ட்ரோலை இழந்து விபத்துக்குள்ளாவது. இந்த விபத்தில் சம்பவ இடத்திலே இவர் உயிரையும் விடுறாரு. இந்த ஒரு விஷயம் நிறைய ஃபார்முலா ரேசர்ஸ்க்கு ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்தாலும் பல பேருக்கு முன்னுதாரணமாக இருக்குது. சொல்லப்போனால் Tamil சினிமாவில் Tamil மன்னர்கள் ஒரு வார்த்தையை ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, வெற்றி இல்லையேல் வீரமரணம். போர்க்களத்தில் போய் சண்டையிட்டு ஜெயிச்சிடு, அப்படி இல்லையா போர்க்களத்திலே உயிரை விட்டுரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனக்கு பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது இறந்தாலும் அங்கேயே நான் இறந்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அவருக்கு கிடைச்சிருக்கு. இதை பல பேர் இன்ஸ்பிரேஷனாகவும் எடுத்துக்கிறாங்க. இவரோட இந்த கார் பந்தய வாழ்க்கையை பல பேரும் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான நபர் தான் அஜித். ஏன் அஜித்தை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு கோடி கணக்கில் வருமானம் வரக்கூடிய நடிப்பு உலகத்தை ஒரு பக்கம் விட்டுட்டு தன்னோட Passion, தன்னோட லவ் அப்படிங்கிற கார் பந்தயத்தை ஒரு பக்கம் கலந்துக்கிறாரு. அதுவும் வெறுமனே கடமைக்காக கலந்துக்காம கலந்துக்கிற ஒரு ஒரு பந்தயத்திலையும் இந்தியாவை பெருமையும் பட செய்கிறாரு. அப்படியாப்பட்ட அஜித் இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா Ayrton Senna-வுக்கு மரியாதை கொடுத்தது ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயமா மாறிச்சு. பட் இவர் மட்டும் தான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்காரா, இவர் மட்டும் தான் மரியாதை கொடுத்துருக்காரா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. இவர் மெக்லரான் அப்படிங்கிற ஒரு டீமுக்காக கார் பந்தயத்தில் கலந்துக்கிட்டார் இல்லையா, அந்த மெக்லரான் டீமே அவருக்கு நினைவாக அவரை பெருமைப்படுத்தும் விதமாக ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெக்லரான் அப்படிங்கிற ஒரு கார் கம்பெனி அவங்களோட ஆக சிறந்த படைப்பான ஒரு காருக்கு Ayrton Senna-வோட பேரை சூட்டியிருக்காங்க.
அந்த பிராண்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்லரான் Senna அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஃபார்முலா கார் பந்தய ரசிகர்கள் எல்லாருமே Ayrton Senna-வை தன்னோட இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறப்போ, இன்னொரு பக்கம் எனக்கு ஃபார்முலா கார் பந்தயம் மட்டும்தான் இனிமேல் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய AjithKumar அவர்கள் Ayrton Senna-வை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. எனிவேஸ், Ayrton Senna அப்படிங்கிற ஒரு மாபெரும் வீரரை இந்தியாவுக்கும் குறிப்பாக தமிழகத்துக்கு நிறைய இளைஞர்களுக்கு இன்னைக்கு தெரிய வச்ச ஒரு நபராக அஜித் அவர்கள் இருந்திருக்காரு. இது மட்டும் கிடையாம Ayrton Senna அப்படிங்கிற ஒரு நபரை, ஒரு முன்னாள் கார் பந்தய வீரரை, ஒரு முன்னாள் லெஜெண்டை எவ்வளோ பேருக்கு தெரியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் AjithKumar செஞ்ச இந்த ஒரு காரியம் உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.